கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. வீசியன் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம். லைக் பண்ண பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். சாமுண்டேஸ்வரி வந்து கார் எடுத்துகிட்டு அப்படியே வந்து போயிட்டே இருக்காங்க கோயிலுக்கு மல்லிகாவை பார்க்கலான்னு. இந்த விஷயம் வந்து எப்படியோ வந்து தெரிஞ்சிருச்சு. சந்திரகலா அவங்க வந்து ஒரு ஆட்டோ எடுத்துகிட்டு அப்படியே வந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. என்னது கார்த்தி கூட இல்லாமல் இவங்க அதுக்கு கார் எடுத்துகிட்டு வரணும், அப்போனா நம்ம அக்கா யாரை சந்திக்க போகிறா அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்குள்ளே வந்து போகிறாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரி பின்னாடியே வந்து சந்திரகலாவும் போயிட்டு இருக்காங்க. மல்லிகாவை பார்க்குறாங்க. மல்லிகாவை எதுக்கு பார்க்குறதுக்காக இங்கே வந்திருக்கா, எதை பற்றி பேச போகிறாங்க, ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி யோசிக்கும்போது உனக்கு என்ன ஆச்சு சாமுண்டேஸ்வரின்னு சொல்லி மல்லிகா வந்து கண்டா அப்படின்னு வந்து திட்டுறாங்க. சாமுண்டேஸ்வரியை எதுக்காக அக்காவை இவங்க திட்டுறாங்க, அதுவும் நம்ம அக்கா வந்து ரசித்து கேட்டுக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லி, அப்போனா ஏதோ ஒரு விஷயம் வந்து நமக்கு தெரியாமல் நடந்துகிட்டு இருக்கு, என்ன ஏதுன்னு கவனமாக கேட்போம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சந்திரகலா வந்து கேட்குறாங்க. ஒரு பக்கம் நான் தான் மகேஷும் மாயாவும் எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிற விஷயத்தை எல்லாத்தையும் வந்துட்டு சொல்லிட்டேன்ல அப்படின்னு சொல்லும்போது, ஓ அக்காவுக்கு ஏற்கனவே இந்த விஷயம்லாம் தெரிஞ்சிருக்கா, அப்போனா அக்கா என்ன மாதிரி மனநிலைமையில இருக்கான் நமக்கு தெரியவே இல்லையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சந்திரகலா. ஏ எனக்கு தெரியாமையா நடக்குது, பரவாயில்ல நான் வந்து திட்டம் போட்டு வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. என்னது திட்டம் போட்டு வச்சிருக்கியா? ஆமாம், கடைசி நேரத்தில் என்ன நடக்க போகுதுன்னு மட்டும் பாரு. என்கிட்ட சொல்ல மாட்டியா? இல்லைம்மா, யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன். நீ ஆசைப்பட்ட விஷயம் வந்து நல்லாவே நடக்கும், அவங்களுக்கு நான் ஆப்பு வைக்க போகிறேன். அப்போனா அக்கா வந்து இந்த கல்யாணத்தை நடத்துறதுக்கு திட்டம் போட்டு வச்சிருக்காளா, இல்லை அவங்கள மாட்டி விடணும்னு திட்டம் போட்டு வச்சிருக்காளா, ஒன்றுமே புரியலையே. சரி நம்ம எப்படியோ சிவனாண்டிக்கிட்ட இந்த விஷயத்த முதல்ல சொல்லிடுவோன்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து போகிறாங்க கோயிலை விட்டு சிவனாண்டியை பார்க்கறதுக்காக. ஏங்கங்க எங்கெங்க இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது, நான் இது மாதிரி இந்த இடத்துல இருக்கேன், அங்கேயே இருங்க நான் வந்துடுறேன், ஒரு முக்கியமான தகவல் வந்து கிடச்சிருக்குன்னு சொன்னோன்னே, என்னாச்சு, என்ன தகவல் கிடச்சிருக்கு? மகேஷ் மாயா பற்றின விஷயம் எல்லாமே வந்து சாமுண்டீஸ்வரிக்கு தெரியும். என்ன சொல்கிற, யார் சொன்னது? வேறு யாரும் இல்லை, மல்லிகா தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஓ அப்படியா, அவங்களுக்கு எல்லாம் தெரிய ஆரம்பிச்சிருச்சா? ஆமாங்க, அவங்க தான் வந்து இந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம என்னங்க பண்ணுறது? இந்த விஷயம் எக்காரணம் கொண்டும் மகேஷுக்கும் மாயாவுக்கும் தெரியக்கூடாது. அப்படி தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கியேன் அவங்க ஊரை விட்டு ஓடிடுவாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு நம்மளால் அவங்கள வச்சு திட்டம் போடவே முடியாது. நீங்கள் என்ன திட்டம் போட்டிருக்கீங்க முதல்ல அதை சொல்லுங்கன்னு. எப்படி இருந்தாலும் மகேஷ் தான் மாயா கழுத்தில் வந்து தாலி வந்து கட்டணும். அப்படி கட்டினா மட்டும்தான் நம்மளால் ஜெயிக்க முடியுமா, இல்லாட்டி ஒன்றும் செய்ய முடியாது. நீங்கள் சொல்கிறதெல்லாம் புரியாமலாம் இல்லைங்க, நல்லா புரியுது. ஆனால் அக்கா என்ன மாதிரி திட்டம் போட்டு வச்சுருக்கான்னு தெரியவே இல்லையே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது, உன் மேலே எதுவும் சந்தேகம் வராத அளவுக்கு பார்த்துக்க. ஏன்னா அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து தெரியக்கூடாது, மகேஷுக்கும் மாயாக்கும். அதுவும் ரொம்பவே முக்கியம். கடைசி நேரத்தில் நம்ம எப்படி இருந்தாலும் வந்து சதி திட்டம் போட்டுட்டு சாமுண்டீஸ்வரிக்கு ஆப்பு வச்சுட்டு நம்ம கண்டிப்பாக வந்து மகேஷை தாலி கட்ட வச்சுட்டோன்னா நிச்சயம் வந்து குடும்பத்தை வந்து பழி வாங்கிடலாம். அவள் பொண்ணுக்கு எனக்கு தெரிஞ்சு இப்படியெல்லாம் நடந்திருக்கேன்னு அவள் நினச்சி நினச்சி வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கணும். அப்படி நடந்தால் மட்டும்தான் அவள் வாழ்க்கை ஃபுல்லாக வந்து நம்ம ரெண்டு பேரையும் பிரித்து வச்சால அதை நினச்சி வந்து வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்பா. அவளுக்கு பொண்ணுக்கு ஒரு பிரச்சனைனா கஷ்டப்படுவா, நம்ம வாழ்க்கையை வந்து ஒன்று சேர்த்து வைக்கணும்னு அவள் யோசிக்க மாட்டேன்ட்டால. நீங்கள் சொல்கிறதெல்லாம் புரியுதுங்க, அதுக்காக தான் எங்கள் அக்காவை வந்து நான் பழி வாங்கணும்னு நான் அந்த பக்கம் நிற்கிறேங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. பரவாயில்லம்மா, நான் அப்பப்போ ஐடியா வந்து கொடுக்குறேன், நீ பார்த்து கவனமாக இரு. சாமுண்டீஸ்வரி கிட்ட கூட நீ இந்த விஷயம் தெரியுங்கிற மாதிரி காட்டிக்க கூடாது, மற்றதெல்லாம் பார்த்துக்கலாம். குறிப்பாக கார்த்தி இது மாதிரி ஒரு விஷயம் சாமுண்டீஸ்வரிக்கு தெரியுங்கிறத மட்டும் தெரிஞ்சிச்சு அப்புறம் அவ்வளோதான். ஆல்ரெடி கார்த்திக்கு எல்லா விஷயமும் தெரியும், சாமுண்டீஸ்வரிக்கு தெரிஞ்சிச்சுன்ட்டா அவன் வேற மாதிரி சமாளிச்சிருவான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. நீங்கள் சொல்கிறது எல்லாமே புரியுதுங்க, பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. அக்கா நீ நினச்ச காரியம் என்ன நினச்சேன்னு எனக்கு தெரியாது, ஆனால் கண்டிப்பாக வந்து நான் உனக்கு ஆப்பு வைக்காமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கார்த்தி வந்து அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க தீபாவை பற்றி. தீபாவை வந்து ரொம்ப தங்கமான பொண்ணாச்சு, அவங்கள விட்டு என்னால் இருக்கவே முடியாது. ஆனால் மயில் வாகனம் என்றானா இப்போ ரேவதி கழுத்தில் தாலி கட்டணும்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி தீபாவோட ஞாபகார்த்தமாகவே இருக்காங்க அந்த இடத்துல. உனக்கு நான் செஞ்சு கொடுத்த சத்தியம் எனக்கு இன்னமும் ஞாபகம் இருக்குது, நீ இன்னொரு கல்யாணம் வந்து பண்ணிக்க சொன்னேன், ஆனால் உன்னை மறந்துட்டு என்னால் எப்படிமா வந்து இன்னொரு கல்யாணம் வந்து பண்ண முடியுங்கிற மாதிரி அந்த இடத்துல கார்த்தி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. மண்டபத்துக்கு வந்து வந்துடுறாங்க போல இருக்கு. சாமுண்டீஸ்வரி வந்து உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க. அவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மகேஷை கடைசி நேரத்தில் நம்ம அசிஸ்டண்ட்லாம் வச்சு அவங்கள வந்து எங்கேயாவது பத்திரமா வந்து பூட்டி வச்சிடணும். அப்படி பூட்டி வச்சுட்டா கண்டிப்பாக கார்த்தி வந்து தாலி கட்ட சொல்லிடலாம். இன்னொன்று, மகேஷை வந்து கல்யாணத்தை பிடிக்காம எங்கேயாவது போயிட்டாருன்னு சொல்லி ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டா போதும், நிச்சயம் வந்து கார்த்தியை தாலி கட்ட சொல்லிடலாம். கடைசி நேரத்தில் வந்து நம்ம பொண்ணு ரேவதியால் கூட இந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்ட முடியாது. இல்லாட்டி ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரணும்னு சொல்லிட்டு ராஜாவோட பேரனை வந்து கல்யாணத்துக்கு வந்து சம்மதம் வந்து சொல்லிடுவா. அதுக்காக தானே இப்படியெல்லாம் நான் திட்டம் போட்டு வச்சுருக்கேன்னு சொல்லி சாமுண்டீஸ்வரி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் ராஜாவோட பேரனே வந்து நம்ம கார்த்திங்கிற விஷயம் வந்து கூடிய சீக்கிரம் தெரியிறப்ப செம்ம மாசாக இருக்க போகுதுன்னே சொல்லலாம். அந்த சீன்லாம் ஒரு பக்கம் நம்ம ரேவதி மாட்டுக்கு வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து போகிறாங்க. அந்த இடத்துல சாமுண்டீஸ்வரி வந்து போகும்போது ரேவதி கிட்ட பேசுகிறாங்க. அம்மா உனக்காக எந்த முடிவு எடுத்தாலும் நீ வந்து அதுக்கு கட்டுப்படுவல்லம்மா, என்னம்மா சொல்கிற, என் வாழ்க்கையில் உன்னை விட்டால் வேறு யாருக்குமா வந்து அதிரடியாக வந்து முடிவு எடுக்கிறதுக்கு உரிமை இருக்குது, நீ என்ன செஞ்சாலும் எனக்கு அது ரொம்ப வந்து சம்மதம் தாம்மா, சந்தோஷமும் கூட, அந்த நம்பிக்கை எப்போதும் உனக்கு இருக்கணும்டா, உன் வாழ்க்கை எனக்கு ரொம்ப முக்கியம். அம்மா எது எப்போ சொன்னாலும் ஏன் எதுக்குன்னு கேட்காம நீ வந்து சம்மதம் சொல்லுவேன்னு எனக்கு சத்தியம் பண்ணி தாங்கிற மாதிரி சொன்னோன்னே, எதுக்காக அம்மா இப்படியெல்லாம் சொல்ல போகிறாங்க, அம்மா சத்தியம் செஞ்சாதான் நான் வந்து உன் பேச்சை கேட்பனா அப்படின்னு சொன்னோன்னே, இல்லைம்மா பண்ணி தாங்கிற மாதிரி சொன்னோன்னே சத்தியம் வாங்கிக்கிறாங்க. இதை வந்து சந்திரகலா வந்து பார்த்துட்றாங்க. நம்ம மயில் வாங்கணுமும் தூரத்தில் வந்து பார்த்துட்றாங்க. எதுக்காக அத்தை வந்து இது மாதிரி சத்தியம் வாங்குறாங்க, அவங்க மனசில் என்ன இருக்குன்னு சொல்லி மயில் வாங்கணுமும் யோசிச்சுட்டு இருக்காங்க.
நம்ம சந்திரகலாவும் ஓ அத்தையும் சின்ன அத்தையும் வந்து ஒட்டு கேட்குறாங்களா, இவங்களுக்கு வேறு வேலையே இல்லை. ஆனால் என்ன பண்ணுறது, நம்ம அத்தைக்கு சின்ன அத்தை என்ன செஞ்சாலும் வந்து அவங்க நம்பிக்கையை வந்து காப்பாற்றி வைக்கிற மாதிரி இவங்க ட்ராமா வந்து ஆடிக்கிட்டு இருக்காங்களே, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மயில் வாகனம். சரி மாப்பிள்ளை, எதுவும் கல்யாணத்தை நிப்பாட்ட திட்டம் போட்டு வச்சுருக்கீங்களா? மாமா கல்யாணத்தை நிப்பாட்ட திட்டம் போடுறது தான் பிரச்சனை இல்லை, கார்த்தியை தாலி கட்டுறது தான் மாமா கஷ்டம். நீங்கள் ஒரு வாட்டி பேசி பாருங்கன்னு சொன்னோன்னே கார்த்திகிட்ட வந்து பேசுறதுக்காக வந்து ராஜராஜன் வந்து போகிறாங்க. ஒரு பக்கம் எப்படியோ ரேவதி கிட்ட வந்து சத்தியம் வாங்கியாச்சு, இனிமேட் நம்ம நினச்ச காரியத்தை வந்து நிறைவேற்றிடலாம். மகேஷை வந்து பார்க்குறாங்க, நீ தான் நாளைக்கு காலையில் என் பொண்ணு பக்கத்தில் வந்து உட்கார போறியாடா, அதெல்லாம் நிச்சயம் நடக்காதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கார்த்தி வந்து மணமேடையில் வந்து உட்கார்ற மாதிரி காட்டுறாங்க. உட்காந்தோன்னே நீ தான்ப்பா தாலி கட்டணும், எனக்காக இதை செஞ்சு தான் ஆகணுங்கிற மாதிரி சொன்னோன்னே அவங்க ரேவதி பக்கத்தில் வந்து மாசா வந்து நிற்கிறாங்க. அப்படியே வந்து தாலியும் கட்டிடுவாங்க போல இருக்கு. இது எல்லாம் நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து நினச்சி பார்த்துட்டு இருக்காங்க. அத்தை எனக்கு இந்த கல்யாணம் வந்து இவ்வளோ கிராண்டாக வந்து பண்ணுவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கலங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம மாயாவும் மகேஷும் ஏண்டா உங்களை பற்றி இருக்கிற விஷயம்லாம் எனக்கு என்ன தெரியாதுன்னு நினச்சிங்களான்னு சொல்லி சம கோவத்தின் உச்சத்தில் வந்து பேசுகிறாங்க மனசுலேயே. அந்த இடத்துல உங்களுக்காக தான் மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லும்போது கார்த்தி வந்து கூப்பிட்றாங்க. அந்த இடத்துல கார்த்தி இங்கே வாப்பா, மாப்பிள்ளை வந்து எவ்வளோ தெரியுமா நல்லவர், அவர் பார்க்குறதுக்கு சிம்பிளாக இருக்கலாம், ஆனால் அவர் குணத்தில் வந்து ரொம்ப வந்து ரொம்ப பெரியவருங்கிற மாதிரி கார்த்திகிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏன் என்ன ஆச்சு, கார்த்தியை வச்சு எதுக்கு இதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கீங்க? பின்ன உன்னை பார்த்து இதெல்லாம் சொல்ல முடியுமா? என் வீட்டு மாப்பிள்ளைனா அது கார்த்தி தான், அவருக்கு தான் அந்த தகுதி வந்து இருக்குது அப்படின்னு சொல்லும்போது மயில் வாகனமும் வராங்க. நீங்கள் ரெண்டு பேரும் இப்படி தான் எப்போதும் ஒத்துமையாக இருக்கணும்னு சொல்லி மயில் வாகனமும் கார்த்தியும் பற்றி சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க. எனக்கு போயும் போயும் வந்து சகலை வந்து இவனா ஐயையோ அப்படின்னு சொல்லி அத்தை என்னத்தை நீங்கள் எப்படி பண்ணுறீங்களேங்கிற மாதிரி யோசிக்கிற மாதிரி காட்டி இந்த எபிசோட வந்து அருமையாக மாதம் வந்து முடிச்சிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.